Hello friends, welcome to my channel. Idli, dosa, chapati, puri கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான சிம்பிளான ஒரு தக்காளி குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குருமா நம்ம எப்பயும் செய்கிற தக்காளி குருமாலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டுமே சேர்த்துருக்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வேர்க்கடலை குருமாக்கு இஞ்சி சேர்க்கக்கூடாதுங்க, பூண்டு மட்டுமே சேர்க்கணும். இஞ்சி சேர்த்தனோம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பூண்டு மட்டுமே ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்த்து செய்யுங்க. அந்த தக்காளி வேர்க்கடலை குருமா நல்ல சுவையாக இருக்கும். இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மூணு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். எனக்கு குருமா நல்லா புளிப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாட்டு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிதமான புளிப்பு போதும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு மூணு நாட்டு தக்காளி சேர்த்தோம்னா போதும். நாட்டு தக்காளியே சேருங்க, அதுதான் நல்லா சுவையாகவும் இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு காரத்துக்காக ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துன மசாலாவில் அந்த தக்காளியோட நல்லா கலந்துற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் தக்காளி வெந்து வரட்டுங்க. இது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம இந்த குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய், ரொம்ப அதிகமாக தேங்காய் சேர்க்க வேண்டாங்க. ஒரு சின்ன சில்லு ஒன்று பெரிய சில்லு ஒன்று அளவுக்கு தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டுங்க. ஒரு மீடியம் துண்டு பட்டையாக ஒன்றே ஒன்று சேர்த்துனா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வறுத்த வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். குருமா நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்கணும். இன்றைக்கி ஒரு நாலு பேர்த்துக்கு அளவாக குருமா சேர்க்க ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போதுங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு ஓரமாக வச்சுருவோம். அடுத்தது இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா வெந்து வந்து நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. தக்காளி அங்கங்கே லைட்டாக தட்டுப்படுற மாதிரி இருந்தால் போதும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் பெருசாக இருக்கிற தக்காளி எல்லாமே இந்த மாதிரி நல்லா நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கலாம்.
தக்காளி எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா கொலைய மசிச்சு விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் வேர்க்கடலை பேஸ்ட், அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வேர்க்கடலை சேர்த்து அரைக்கும் போது நல்ல திக்னஸ் கொடுக்கும் கொதிக்கும் போது. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். திரும்பியும் இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஒன்றே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வேர்க்கடலை சொன்ன மாதிரி வேர்க்கடலை கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் கொடுக்கறனால ஆரம்பத்துலேயே நம்ம உப்பு காரம் செக் பண்ணும்போதே கன்சிஸ்டன்சி கரெக்டாக வச்சுட்டோம்னா நம்ம குருமா நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம கன்சிஸ்டன்சி ஈக்குவலாக இருக்கும். இல்லை முதல்ல திக்காக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம கொதிக்க கொதிக்க இன்னும் திக்னஸ் கொடுத்துரும். அப்போ திருப்பி தண்ணி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா உப்பு காரம் பத்தாமல் போயிடும். அதனால் ஆரம்பத்துலேயே கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு காரம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பேலன்ஸாக செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. செக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வேர்க்கடலை தேங்காவோட பச்சை வாசனை போகணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சு அந்த வேர்க்கடலையோட பச்சை வாசனை போய் அருமையான மணத்தோட சூப்பரான சுவையான வேர்க்கடலை தக்காளி குருமா ரெடி ஆயிருக்கு. இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின மல்லியில் தூவி இறக்கிடலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு டிஃபன் ஐட்டம்ஸ் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம எப்பயும் செய்கிற தக்காளி குருமாலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.